Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Legal burden of proof in matrimonial cases. பொதுவாக இந்த மேட்ரிமோனியல் கேசஸில் வந்து ஒருவேளை அந்த நபர்களுக்குள்ளே இடையே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, நிக நெடுகாலமாக அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதில் ஏதோ ஒரு நபர் ஒரு சூசைட் அட்டம்ப்டோ இல்லை இறந்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இன்னொரு நபர் மேலே சந்தேகம் ஏற்படும். ஸோ அப்போது அந்த நபரை வந்து கைது செய்கிறாங்க. இந்த மாதிரி கைது செய்திருக்கும் போது அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாருமே அந்த பர்சன் தான் இந்த குற்றத்தை செய்திருக்காரு. ஸோ அதற்கு வந்து எவிடன்ஸ் வந்து எதெல்லாம் இம்பார்ட்டன்ட், ஸோ அதற்கான ஒரு கீ ஹைலைட்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் நம்ம பார்க்க போகிற இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. So Madras high court. So இந்த பர்டிகுலர் வழக்கில் என்ன நடந்தது, ஸோ அதோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ இதற்கான தீர்ப்பை மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Case uh, background. The prosecution alleged that the petitioner assaulted his wife, tied her legs, poured kerosene and set her on fire. The trial court convicted him under I P C section three oh two, four ninety-eight A. The defense argued that there was no direct evidence linking him to the crime. இந்த கேஸில் வந்து அந்த பிட்டிஷனரை, இந்த கேஸில் நடக்குதுன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்களுக்குள்ள ரொம்ப காலமாக கருத்து வேறுபாடு, சண்டைகள், இந்த குவரில்ஸ் எல்லாமே வந்து நடக்குது. இதில் இந்த ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க. அதற்கு முன்னாலும் அன்னைக்கு மார்னிங்கும் வந்து இந்த ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கும் வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டது. அக்கம் பக்கம் வீட்டில் வந்து பார்த்து அவங்க எல்லாமே சாட்சி சொல்கிறாங்க. அந்த ஈவினிங் வந்து இவங்க வந்து சூசைட் அட்டம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கேஸில் பேக்ரவுண்டில் என்ன சொல்கிறாங்க, அவங்க கால்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு, கெரோசின் ஊற்றி அவங்கள வந்து எரிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஃபைண்டிங். ஸோ இதில் இதனால் வந்து அந்த ஹஸ்பண்ட் மேலே வந்து த்ரீ not two murder வழக்கும், four ninety eight cruelty of husband, so இதற்கான எஃப்ஐஆரும் வந்து பதிவு செய்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ நீதிமன்ற காவலில் இருக்கார். இப்போ அவங்க சைடு, ஹஸ்பண்ட் சைடு இருக்க டிஃபென்ஸ் ஆர்கியூமெண்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு நபரை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் தான் இதை செய்திருக்காருன்ற மாதிரி டைரக்ட் ஆதாரம் கிடையாது. மேபி வந்து அவர் சண்டை போட்டிருக்காரு, இதை வந்து அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறாங்கன்றத மேபி நெய்பர்ஸ் வந்து பார்த்துருக்காங்க. பட் இந்த சம்பவம் நடக்கும்போது டைரக்ட் ஐ விட்னஸ் யாருமே இல்லை. ஸோ இதை தான் வந்து அவங்க டிஃபென்ஸாக எடுக்கிறாங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து கோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் ஏற்கனவே கீழமை நீதிமன்றம் வந்து இந்த பர்சனை கன்விக்ட் பண்ணுறாங்க, ஜெயிலில் இருக்காரு. ஸோ ஆஃப்டர் that ஹைகோர்ட்டுக்கு இந்த கேஸ் வந்து அப்பீல் வரும்போது ஹைகோர்ட்டோட டிசிஷன் தான் இந்த கேஸ். ஸோ ஹைகோர்ட் என்ன அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா, அந்த High Court found that matrimonial disputes alone could not establish guilty. There was no direct evidence proving that the husband set his wife on fire. The possibility of suicide was considered. The conviction was set aside due to insufficient evidence. So ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் நடந்திருக்கு, அதனாலேயே ஆப்போசிட் பார்ட்டி யார் இருக்காங்களோ அவங்க வந்து இந்த கில்ட்டி அப்படின்றது அவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்கன்றது வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாது. அதே மாதிரி ஒரு நபரை குற்றம் சாட்டுறோம்னு சொன்னால் அதற்கு வந்து டைரக்ட் எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வழக்கில் வந்து அந்த எவிடன்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லை. அதே மாதிரி இது மேபி எ சூசைடாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவருடைய கன்விக்ஷனை செட் அசைட் பண்ணி இன்சஃபிஷியன்ட் எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லி இதற்கான அப்சர்வேஷன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யாருக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி மேபி இந்த வழக்கில் ஃபால்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னால் இந்த வழக்கை வந்து ஒரு உதாரணமாக காட்டலாம். Because there is no direct evidence ஒரு நபரை வந்து குற்றம் சாட்டும் போது. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்றதை இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. So prevents wrongful conviction based on assumption. ஒரு நபரை அசம்ஷனாக பேஸ் பண்ணி அதன் மூலியமாக ஒரு நபரை கன்விக்ட் பண்ணுறதும் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. Ensure fair trial principles and protection of individual rights. ஒரு நபர் வந்து எப்பவுமே natural justice and then fair ட்ரையலுக்கு அனுமதி செய்யணும். ஸோ அப்படி இல்லாத போது அதற்கும் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கேஸ் யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிரிமினல் டிஃபென்ஸ் அட்டார்னி இதே மாதிரியான வழக்கு பார்க்குறவங்களுக்கு, ஸோ ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி ஃபேமிலி டிஸ்பியூட்ஸ் பார்க்குற நபர்களுக்கு, so law enforcement agency and then individual matrimonial டிஸ்பியூட்டில் இதே மாதிரியான வழக்கில் இருக்கவங்க, அண்ட் then வந்து மேபி ஜெயிலில் இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். அட்லாஸ்ட் கோர்ட்டோட கன்க்ளூஷன், மெட்ராஸ் ஹைகோர்ட் கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா, அந்த conviction must be based on solid legally acceptable evidence. Evidence வந்து ரொம்ப important, not on the assumption. So அதுதான் வந்து இந்த வழக்கில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி டைரக்ட் எவிடன்ஸ் வந்து ரொம்ப important. So the ruling upholds fairness and prevents misuse of criminal law in matrimonial dispute. So matrimonial டிஸ்பியூட்ஸ்னாலே அந்த பர்சன் வந்து ஆப்போனன்ட் பார்ட்டி வந்து அவங்க ஒரு ஆள் தான் இருக்குது, ஸோ அவங்க தான் இதை செஞ்சுருப்பாங்க அப்படின்றது இல்லாமல் நார்மல் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் மாதிரியே ஒரு எவிடன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை வந்து கேப்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கு தான். So ensure protection of fundamental rights in judicial proceedings. So fundamental ரைட்ஸும் வந்து இந்த கேஸ்லேயும் வந்து எல்லா கிரிமினல் கேஸையும் எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரியே பார்க்கணுன்றது தான் இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட். ஸோ நான் கொடுத்துருக்கிறது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இது மாதிரியான ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.